பியாஜேயின் அறிவு வளர்ச்சி கொள்கையின் நிலைகள் மொத்தம் எத்தனை? பியாஜேயோட அறிவு வளர்ச்சி கொள்கையோட நிலைகள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. இந்த பகுதியில் நம்ம யூனிட் 3ல இருந்து இது வரைக்கும் டெட்ல வந்த கொஸ்டின்ஸ் மட்டும் தொகுத்து கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் போகலாம். இது தொடர்ந்து பார்க்கணும்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. அது Champions Academy CCC YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. அப்புறம் www.tamilinfo.com வெப்சைட்டில் போய் டெஸ்ட்டு ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாம் அடிச்சு பார்த்துக்கோங்க. ஓகே, நம்ம இப்போ போகலாம். இதோட பதில் என்ன? 4. பியாஜேயோட அறிவு வளர்ச்சி கொள்கையோட நிலைகள் மொத்தம் எத்தனை? 4. கேட்கப்பட்ட கேள்விகளை தான் பார்க்குறோம். யூனிட் 3லேருந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தேன். ஸோ இதெல்லாம் வந்திருக்கு இது வரைக்கும் நடந்த டெட்ல. அறிதல் திறன் வளர்ச்சி கொள்கையை உருவாக்கியவர் யார்? அறிதல் திறன் வளர்ச்சி கொள்கையை உருவாக்கியவர் யார்? பியாஜே. யாரு? பியாஜே. அறிதல் திறன் வளர்ச்சி கொள்கையை உருவாக்கியவர் பியாஜே. அடுத்து, அறிவு திறன் வளர்ச்சிக்கு வாயில்களாக இருப்பது எது? அறிவு திறன் வளர்ச்சிக்கு வாயிலாக இருப்பது எது? ஐம்புலன்கள். ஐம்புலன்கள் தான் அறிவு திறன் வளர்ச்சிக்கு வாயிலாக இருக்குது. அடுத்து, பியாஜேவோட அறிதல் திறன் வளர்ச்சி படிநிலை கோட்பாடுகள் அடிப்படையில செயலுக்கு முற்பட்ட நிலையில உள்ள குழந்தைகளோட வயது வரம்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட வயசு என்ன? இது வந்து கேட்டது 2 முதல் 7 ஆண்டு வரை, 2 ஆண்டுகள்ல முதல் 7 ஆண்டுகள் வரை பியாஜேவோட அறிதல் திறன் வளர்ச்சி அந்த கோட்பாடுகள் அடிப்படையில செயலுக்கு முற்பட்ட நிலையில் உள்ள குழந்தைகளோட வயது வரம்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா 2 முதல் 7 ஆண்டுகள் வரை. அடுத்து, மன எழுச்சியை பாதிக்கும் நேரடி காரணி எது? மன எழுச்சியை பாதிக்கும் நேரடி காரணி எது அப்படின்னு பார்த்தோம்னா கவனமின்மை. அதாவது கவனமின்மை, அதாவது பிரிண்டிங் மிஸ்டேக், கவனமின்மை. மன செயல்களினால் ஏற்படும் மாற்றம், மன செயல்களினால் ஏற்படும் மாற்றம் அப்படிங்கிறது வந்து எது அப்படின்னு பார்த்தோம்னா மன செயல்களினால. நல்லா அதுதான் கொஸ்டின் நிறுத்தி வாசிக்கிறேன். அறிதிறன் வளர்ச்சி, அறிதிறன் வளர்ச்சி, மன செயல்களினால் ஏற்படும் மாற்றம் அறிதிறன் வளர்ச்சி. பிறந்த குழந்தையின் மன வளர்ச்சி ரெண்டு தடவை வந்திருக்கா? மன வளர்ச்சி எதனோட அதிக தொடர்புடையது? பிறந்த குழந்தையோட மன எழுச்சி, அதை இங்கே மன எழுச்சின்னு வந்திருக்கணும். மன எழுச்சி வளர்ச்சி அப்படின்னு வந்திருக்கணும். எதனோடு தொடர்புடையது அப்படின்னா உடல் தேவைகள், தொட்டு தூக்குறாங்க, எப்பயுமே அணைச்சே இருக்கணும், அந்த மாதிரி எதிர்பார்க்குங்க குழந்தைங்க. அடுத்து கவன வீச்சு என்பது டேஷ் வினாடியை பார்த்து பின் நினைவு கூறும் பொருட்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1/10. கவன வீச்சு எவ்வளவு இருக்குமா? 1/10. அந்த பொருட்களோட எண்ணிக்கையை பொறுத்து நம்ம நினைவு கூற முடியும். 1/10 அளவுல நினைவு கூற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அடுத்து பாருங்க. இயல்பை, அதாவது இயற்பியல், இயல்பை இல்ல இயற்பியல் அளவீட்டிற்கும் உள அளவீட்டிற்கும், இது கொஞ்சம் பிரிண்டிங் மிஸ்டேக்கா இருக்கு, நான் சொல்லிடுறேன் பாருங்க. இயற்பியல் அளவீட்டிற்கும் உள அளவீட்டிற்கும் இடையே உள்ள வேறுபாட்டினை திரிபு காட்சி சுட்டி நிற்கிறது என்று கூறியவர் யார்? திரிபு காட்சி சுட்டி நிற்கிறது என கூறியவர் யார்? கென்ட்லர். யாரு? கென்ட்லர். ஓகே, அடுத்து பாருங்க. உட்வர்த். யாரு? உட்வர்த். உட்வர்த் எந்த நாட்டை சார்ந்தவர்? உட்வர்த் அமெரிக்கா நாட்டை சார்ந்தவர். உட்வர்த் அமெரிக்கா நாட்டை சார்ந்தவர். அப்பப்ப ஷார்ட்கட்ஸ் நிறைய சைக்காலஜில போடுவோம், அது உங்களுக்கு அந்த டைமிங்க்கு ஓப்பன் ஆகும். ஷெட்யூல் ஏற்கனவே போட்டோம். ஸோ டைமிங்க்கு ஓப்பன் ஆகும். அதெல்லாம் நீங்க வாட்ச் பண்ற மாதிரி நீங்க செட் பண்ணி ரிமைண்டர் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஷார்ட்கட்ஸ்லாம் எழுதிக்கிற போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுலேயே வந்துடும் உங்களுக்கு. உட்வர்த், உட்வர்த் எந்த நாட்டை சேர்ந்தவர்? அமெரிக்கா. ஓகே, அடுத்து தூண்டல் கோட்பாட்டை வெளியிட்டவர் யார்? தூண்டல் கோட்பாட்டை வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொஸ்டினை நல்லா வாசிச்சு பார்க்கணும், அதுக்கப்புறம் ஆன்சர். சரியா? தூண்டல் கோட்பாடுனாலே பாவ்லோ. சரியான பதில் பாவ்லோ. சைக்காலஜியை பொறுத்தளவு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் ஆன்சருங்கிற மாதிரி இருக்கும். அதாவது கொஸ்டின் எடுக்கிறவங்க அவங்க ஒரு திங்கிங்ல எடுப்பாங்க, ஓகே இதுக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்னு. ஆனா நம்மளை பொறுத்தளவு நம்மளோட வியூ வேற மாதிரி இருக்கும். நீங்க அதனால கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவு கரெக்டா அடிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸை கேதர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதே மாரி வெளியே வந்துச்சுனாலும் ஒரு கெஸ் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும் சைக்காலஜியை பொறுத்தளவும். அப்புறம் வந்து ஜிகேயும் அந்த மாதிரி தான். இது ரெண்டுமே தரவு அப்படிங்கிற மாதிரி யாரும் சொல்ல முடியாது. சரியா? ஓகே. மன எழுச்சி அறிவாண்மை என்ற கருத்தை வெளியிட்டவர் யார்? டேனியல்.
மனவெழுச்சி, அறிவாண்மை என்ற கருத்தை வெளியிட்டவர் யாரு? டேனியல். அடுத்து பாருங்க, இயற்கையாகவே மொழியை கற்கும் சாதனத்தை மனிதன் பெற்றுள்ளான் என்று கூறியவர் யார்? சோம்ஸ்கி. இயற்கையாகவே மொழியை வந்து மனிதனால இயற்கையாகவே புரிஞ்சுக்கிற முடியுது, பேச முடியுது. அப்ப அந்த விஷயங்கள்லாம் வந்து இயற்கையாவே மனிதனுக்கு இருக்கு, திறமை இருக்கு, அந்த மொழி திறமை இருக்கு அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா சோம்ஸ்கி. சோம்ஸ்கி. சரியா? அடுத்து பாருங்க, கவனித்தல். கவனித்தல் அப்படிங்கிறது என்ன? ஒரு மன செயல், அறிவுசார் செயல், உடல் சார் செயல் எல்லாமே சேர்ந்ததா கவனித்தல் அப்படிங்கிறது. அப்ப அனைத்தும். சரியான பதில் அனைத்தும். கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா நம்ம எழுதிடலாம். முயற்சி சார் கவனம் எதனால நடைபெறுது? அகக்காரணிகளால நடைபெறுது. இப்போ முயற்சி பண்றோம் அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள மனசுக்குள்ள வந்து அதை நினைக்கிறோம், எப்படியாவது எப்படியாவது இந்த வேலையை செஞ்சு முடிச்சிடணும். அப்ப அகக்காரணிகளால அது நடைபெறுது முயற்சி சார் கவனம். முயற்சி அற்ற கவனம், முயற்சியே இல்லாத ஒரு கவனம் எதனால அப்படின்னா புறக்காரணிகளால், சோம்பலா இருக்கிறது. சரியா? புறக்காரணிகளால நிகழும், வெவ்வேறு காரணங்களால நிகழும். எந்த ஒரு தூண்டுதலையும் கவனிக்காத நிலை. எந்த ஒரு தூண்டலையுமே கவனிக்காம இருக்கிறதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? கவனமின்மை. அப்ப கொஸ்டினை கொஞ்சம் வாசிச்சு ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் யோசிச்சிங்க அப்படின்னா சைக்காலஜிக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அங்கேயே தான் ஆன்சர் இருக்கும் முன்னாடியே. பாருங்க, இப்ப வாசிக்கும் போது உங்களுக்கு இவ்வளவு ஈஸியாக வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு தூண்டுதலையும் கவனிக்காத நிலை கவனமின்மை. நமது கவனம் ஒரு பொருளின் மீது தொடர்ந்து எத்தனை வினாடி செலுத்தலாம்? 10. தொடர்ந்து கவனம் செலுத்தணும்னா 10 வினாடிக்கு செலுத்தலாம் அப்படிங்கிறது தான் கணிச்சு சொல்லியிருக்காங்க. டாக்ஸிஸ்டாஸ்கோப்பை வடிவமைத்தவர் யார்? கேட்டல். டாக்ஸிஸ்டாஸ்கோப்பை வடிவமைத்தவர் யாரு? கேட்டல். இதெல்லாம் மாற்றவே முடியாத ஆன்சரை ஞாபகம் வச்சுக்கோங்க. டாக்ஸிஸ்டாஸ்கோப்பை வடிவமைத்தவர் கேட்டல். முதிர்ச்சி அடைந்த ஒருவனின் கவன வீச்சு அப்படிங்கிறது என்ன? முதிர்ச்சி அடைந்த ஒருவனுடைய கவன வீச்சு 6 முதல் 7 வரை. முதிர்ச்சி அடைந்த ஒருவனுடைய கவன வீச்சு என்ன? 6 முதல் 7 வரை. புலன்காட்சியின் கூறுகளாக மர்பி கூறுவது என்ன? அதாவது மர்பி எத்தனை சொல்லியிருக்கு புலன்காட்சியின் கூறுகள் அப்படின்னு சொல்லிட்டு மர்பி வந்து எத்தனை சொல்லியிருக்காரு கூறுகளை? 4 கூறுகள் சொல்லியிருக்காரு புலன்காட்சி சம்பந்தமா. மர்பி வந்து 4 கூறுகள் சொல்லியிருக்காரு. படிநிலை கோட்பாட்டில் எத்தனை நிலைகளை பெயர் கூறுகிறார்? படிநிலை கோட்பாட்டுல எத்தனை நிலைகளோட பெயர்கள் வந்து கூறப்படுது? 4 நிலைகள். 4 நிலைகள்.
சிந்தனையின் எல்லையை மொழி நிர்ணயிக்கிறது என கூறியவர் யார்? சிந்தனையோட எல்லையை வந்து மொழிதான் நிர்ணயிக்குது அப்படின்னு சொன்னவர் யாரு? கரெக்டா ஒரு செகண்ட் நான் நிப்பாட்டி காட்டுறேன், கொஞ்சம் அப்படியே நீங்களும் ஒரு ஒரு நான் ஒரு 2 தடவை ரீட் பண்ண, நீங்க ஒரு 2 தடவை ரீட் பண்ணிக்கோங்க ஸ்கிரீன்ல தெரியும் போது. கற்பனையை பியாஜே எத்தனை வகைகளாக பிரித்தனர்? 2. கற்பனையை வந்து பியாஜே வந்து எத்தனை வகையா பிரிக்கிறாரு? 2 வகையா பிரிக்கிறாரு. ஆய்வு திறனானது எதனால் நடைபெறுகிறது? இதை பாருங்களேன், ஆய்வு திறன் அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். ஒரு விஷயத்தை நம்ம ஆய்வு பண்றது, அது அந்த திறன் வந்து எதனால் நடைபெறுதுன்னா பகுத்தறிதல், தொகுத்தறிதல். இப்ப இது ரெண்டுமே இருந்தாதானே ஒரு ஆய்வு முழுசா முடிக்க முடியும். அப்ப சரியான பதில் இவை இரண்டும். அதுலயே தாங்க விடை இருக்கும். நீங்க நிதானமா வாசிச்சா தெரியும், மேக்ஸ் மாதிரி தான் இருக்கு, நிதானமா பார்த்தா தெரியும். பிரச்சனைக்கு தீர்வு காணலில் ஜான் டூயி எத்தனை படிகளை வந்து குறிப்பிட்டார்? 2 படி. பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு 2 படியை வந்து ஜான் டூயி சொல்லியிருக்காரு. எத்தனை படிங்கிட்ட 2 படி. புரூனர் எந்த நாட்டை சார்ந்தவர்? புரூனர் வந்து அமெரிக்கா நாட்டை சார்ந்தவர். புரூனர் அமெரிக்கா நாட்டை சார்ந்தவர். அடுத்து பாருங்க, புலன்காட்சி அடிப்படை. புலன்காட்சி அடிப்படை எதன் அடிப்படையில் அமையும்? புலன்காட்சி கவனித்தல் அடிப்படையில தான் அமையும். கவனிச்சா மட்டும்தான் புலன்காட்சி வந்து அங்க நிகழும். அப்ப புலன்காட்சி அப்படிங்கிறது கவனித்தல் அடிப்படையில் நிகழும். கவனத்தை தூண்டும் புறக்காரணிகளுள் ஒன்று எது? மாற்றம். கவனத்தை தூண்டும் புறக்காரணிகளுள் ஒன்று எது? மாற்றங்கள். அடுத்து கவனத்தை தூண்டும் அகக்காரணிகள் எத்தனை? புறக்காரணிகள் வந்து மாற்றம்னு சொல்லிட்டோம். இப்ப எத்தனை கேக்குறாங்க? அகக்காரணி எத்தனை? 5. அகக்காரணி மொத்தம் எத்தனை சொல்லியிருக்காங்க? 5. அப்ப இப்ப வந்து நம்ம வந்து இந்த பகுதியில நம்ம என்ன பார்த்திருக்கோம்னா, யூனிட் 3ல இருந்து இது வரைக்கும் 2012ல இருந்து இப்ப வரைக்கும் 2017 வரைக்கும் நடந்த டெட் கொஸ்டின் பேப்பர்ல என்னென்ன சைக்காலஜி கொஸ்டின்ஸ் கேட்டாங்க, யூனிட் 3ல இருந்து மட்டும் வந்திருக்கு அப்படின்னு நாங்க பார்த்ததுல இதெல்லாம் முக்கியமா தெரிஞ்சிச்சு. அதனால இதையே இன்னைக்கு நாங்க கொடுத்துட்டோம். இப்ப நீங்க டெஸ்ட் அடிக்க வெப்சைட்டுக்கு போங்க, சைக்காலஜி யூனிட் 3 அப்படின்னு இருக்கும், அதில் போய் டெஸ்ட் அடிச்சு பார்த்துருங்க. சரியா? ஓகே. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நிறைய பேருக்கு. சாம்பியன்ஸ் அகாடமி ட்ரிபிள்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அதே மாதிரி யூடியூப் சேனலோட டெலகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயே தான் இருக்கு. எல்லாரும் எங்க இருக்குன்னு கேட்குறீங்க, டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வெப்சைட்டோட நேம் கேட்குறீங்க. வெப்சைட்டோட நேம் நான் சொல்லியிருக்கேன், ஆனால் உங்களுக்கு கிளாரிஃபை ஆகணுங்கிறக்காண்டி கீழே கொடுத்துருக்கோம், www.tamilanfort.com. சரியா? ஸ்பெல்லிங் கரெக்டாக அடிச்சுக்கோங்க, .com. So அந்த வெப்சைட்ல தான் ஆன்லைன் டெஸ்ட் உங்களுக்கு ஓடிட்டு இருக்கும். ஸோ வெப்சைட்டோட பேரு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வெப்சைட்ல டெலிகிராம் குரூப் இருக்கு, அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலோட டெலகிராம்லயும் ஜாயின் பண்ணிக்கோங்க, மிஸ் ஆகாம பார்த்துக்கலாம் எல்லாத்தையுமே. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், எது தெரியாதனாலும் நீங்க கமெண்ட் சொல்லுங்க. கண்டிப்பா அதை பார்த்துட்டோம் அப்படின்னா நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். ஓகே, அடுத்த பகுதியில் சந்திப்போம். இன்னைக்கு பார்த்தது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி தான் கேள்விகள் சைக்காலஜியில் வரும். யூனிட் 3லயே 2012லேருந்து 17 வரைக்கும் இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்திருக்கு. 3ல இருந்து மட்டும் நான் சொல்றேன், சரியா? ஓகே, நாளைக்கு யூனிட் 4 பார்ப்போம்.